அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ராஜாராம், புற்றுநோய் சிகிச்சை நிபுணர். இன்று உங்களுடன் புற்றுநோயை பற்றி ஒரு சில தகவல்களை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். முதலாவது, புற்றுநோய் ஒரு தொற்று நோய் அல்ல. இது அனைவருக்கும் ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. நம்ம ஓபிக்கு வர்றவங்க முக்கால்வாசி கேட்குற கேள்வி, டாக்டர் நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, வீட்டில் எப்படி கேன்சர் நோயாளி இருக்காங்க, மற்றவங்களுக்கு பரவுமா அப்படி. ஸோ புற்றுநோயை பொறுத்த வரைக்கும் அது கம்யூனிகபிள் டிசீஸ் இல்லை, பரவக்கூடிய வியாதி அல்ல. சிம்பிளாக சொன்னால் தொற்று நோய் அல்ல. ஸோ இப்போ இன்றைக்கி இங்கே நம்ம குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு கேன்சர் வந்துருச்சு அப்படின்னா அது வீட்டில் இருக்கவங்க யாருக்கும் பாதிக்க போகிறது இல்லை. அவங்க அவங்களை தொடுவதினாலோ அல்லது அவங்க பொருட்களை யூஸ் பண்ணுறதுனாலோ இல்லை அவங்க பாத்ரூமை ஷேர் பண்ணுறதுனாலோ உணவை பகிர்ந்து அளிப்பதினாலோ அந்த புற்றுநோயானது நம்மை தாக்கப் போவது இல்லை. அது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ புற்றுநோயை பொறுத்த வரைக்கும் பாதித்தவங்களுக்கு நம்ம உறுதுணையாக இருக்கணும். அவங்கள வந்து ஒதுக்கி வைக்கிறதோ இல்லை அவங்களுக்கு ஒரு பாரபட்சம் காட்டுறதோ ரொம்ப தவறான அணுகுமுறை. இது வந்து நம் நாட்டிலே பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு தவறான பழக்கமாகும். ஸோ புற்றுநோய் என்பது தொற்றுநோய் அல்ல என்பதை நீங்கள் அவசியம் அறிய வேண்டும்.
தேவகி சிறப்பு மருத்துவமனை, தேனி மெயின் ரோட், அரசரடி, மதுரை. மருத்துவம் மனிதநேயத்துடன்.